Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் பேரிச்சம்பழம் எப்படி உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. பேரிச்சம்பழம் சாப்பிட்டால் உடலில் இரத்தத்தின் அளவு அதிகரிக்கும் என்று மட்டும்தான் பலருக்கு தெரியும். ஆனால் பேரிச்சம்பழத்தின் மூலம் உடல் எடையும் குறைக்க முடியும் என்பது தெரியுமா? ஆம், பேரிச்சம்பழத்தில் உள்ள விட்டமின்கள், கனிம சத்துக்கள், கல்சியம் மற்றும் இரும்பு சத்து உடலை நோய்களிலிருந்து பாதுகாப்பதுடன் உடல் எடையையும் குறைக்க பெரிதும் உதவியாக உள்ளது. ஆகவே உடல் எடையை குறைக்க நினைப்போர் ஸ்நாக்ஸ் நேரத்தில் ஜங்க் உணவுகள், வறுத்த உணவுகள் என்று தேர்ந்தெடுத்து சாப்பிடாமல் நட்ஸ், பேரிச்சம்பழம் என்று ஆரோக்கியத்தை தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்கள். இதன் மூலம் உடலில் கொழுப்புக்கள் சேர்வதை தடுக்கலாம். சரி, பேரிச்சம்பழம் எப்படி உடல் எடையை குறைக்க உதவுகின்றது என்பதை தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் கேளுங்கள். வயிற்றை விரைவில் நிரப்பும். பேரிச்சம்பழத்தின் விட்டமின்கள் மற்றும் கனிம சத்துக்களான செலினியம், மக்னீசியம் மற்றும் காபர் போன்றவை அதிகம் நிறைந்துள்ளது. அது மட்டுமன்றி இதில் கரையும் மற்றும் கரையாத நார்ச்சத்துக்களும் இருப்பதால் இவை வயிற்றை விரைவில் நிரப்புவதுடன் அளவுக்கு அதிகமாக கண்ட கண்டதை உண்பதை தடுக்கும். மலச்சிக்கலை தடுக்கும். பேரிச்சம்பழம் மலச்சிக்கல் ஏற்படுவதை தடுத்து உடலியக்கம் சீராக நடைபெற உதவும். இதனால் செரிமான மண்டலம் ஆரோக்கியமானதாக இருப்பதோடு மெட்டபாலிசியமும் அதிகரிக்கும். இதன் மூலம் உடல் எடை ஆரோக்கியமான வழியில் குறையும். செரிமானத்தை தூண்டும். பேரிச்சம்பழத்தின் உள்ள நிக்கோட்டின் செரிமானத்தை சீராக்கி வயிற்றில் பிரச்சனைகள் ஏற்படுவதை தடுக்கும். முக்கியமாக வயிற்றில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களை அதிகரித்து கெட்ட பாக்டீரியாக்களை அழிக்கும். உடலில் செரிமானம் நன்கு நடைபெற்றாலே உடல் எடை சரியான அளவில் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. ஆற்றலை அதிகரிக்கும். பேரிச்சம்பழத்தில் கலோரிகள் குறைவாகவும் ஆற்றலை அதிகரிக்கும் பொருள் அதிகமாகவும் உள்ளது. அதாவது உடனடி ஆற்றலை வழங்கும் இயற்கை சர்க்கரைகளான புரக்டோஸ் மற்றும் குளுக்கோஸ் உள்ளது. எனவே பசிக்கும் போது கண்ட கண்ட பொருட்களை சாப்பிடாமல் பேரிச்சம்பழம் சாப்பிடுங்கள். இதன் மூலம் உடல் எடை அதிகரிப்பதை தடுக்கலாம். கொலஸ்ட்ரால் இல்லை.
பேரிச்சம்பழம் நன்கு சுவையாக இருப்பதோடு கொழுப்புக்கள் சுத்தமாக இல்லை. ஆகவே இதனை எவ்வளவு சாப்பிட்டாலும் உடல் எடை அதிகரிக்காது. கொழுப்புக்களை உடைத்து எடையையும் குறைக்கும். பேரிச்சம்பழத்தில் உள்ள பொட்டாசியம், சல்பர் போன்றவை இதய ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுவதோடு உடலில் உள்ள கொழுப்புக்களை உடைக்கவும் உதவுகிறது. எனவே காலை உணவின் போது பேரிச்சம்பழத்தை உட்கொண்டு உடலில் மெட்டபாலிச அளவை அதிகரித்து எடையை குறைத்துக் கொள்ளுங்கள். சோம்பலை கொல்லும். பசியின் காரணமாக நன்கு வயிறு நிறைய சாப்பிட்ட பின்னர் தூக்கமாகவும் மிகவும் சோம்பலாகவும் இருக்கும். இப்படி உணவு உண்ட பின் தூங்கினால் உடலில் கொழுப்புக்கள் சேர்ந்துவிடும். எனவே உணவு உண்ட பின் பேரிச்சம்பழத்தை 2 தொடக்கம் 3 சாப்பிட்டால் உடலுக்கு ஆற்றல் கிடைத்து உடல் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் பேரிச்சம்பழம் எப்படி உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.